ECRTV நேயர்களுக்கு வணக்கம். இன்டர்நெட்டை ஸ்தம்பிக்க வைத்த நடிகை Samantha வின் இரண்டாவது திருமணம். நடிகை Samantha இயக்குனர் ராஜ் நிதிமோருவின் திருமணம் இன்னைக்கு கோவை ஈஷா யோகா மையத்தில் உள்ள லிங்கபைரவி கோயில்ல நடைபெற்றிருக்கு. மாஸ்கோவின் காவிரி திரைப்படத்தின் மூலமா கதாநாயகியா அறிமுகமானவங்க நடிகை Samantha. இப்போ தமிழ், தெலுங்கு, ஹிந்தி என பல்வேறு மொழி படங்கள்ல முன்னணி நடிகையா கொடிகட்டி பறந்துட்டு வராங்க நடிகை Samantha. முதல்ல நடிகை Samantha நடிகர் சித்தார்த்த மணக்க இருந்ததா கூறப்பட்ட நிலையில தெலுங்கு நடிகர் நாக சைத்தன்யாவை பின்னால காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. Samantha நாக சைத்தன்யாவின் திருமணம் இத்தாலியில மிகவும் கோலாகலமாக நடைபெற்றது. பிறகு நாக சைத்தன்யாவுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் விவாகரத்து பெற்று பிரிஞ்சாங்க. இதையடுத்து மயாசிட்டிஸ் எனும் தசையழற்சி நோயால் பாதிக்கப்பட்ட Samantha சில காலம் சினிமாவிலிருந்து விலகி சிகிச்சை பெற்று வந்தாங்க. இந்த சமயத்துல நடிகர் நாக சைத்தன்யா நடிகை சோபிதாவை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த திருமணத்தை இணையதளத்துல பலர் விமர்சிச்சுட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் இன்னைக்கு அதிகாலை கோவை ஈஷா யோகா மையத்துல உள்ள லிங்க பைரவி கோயில்ல Samantha மற்றும் ஃபேமிலி மேன் இணையத்தொடரின் இயக்குனர் ராஜ் நிதிமோருவின் திருமணம் நடைபெற்றிருப்பதா தகவல் வெளியானது. இதையடுத்து Samantha தனது திருமணம் குறித்த புகைப்படங்களை தனது சமூக வலைதள பக்கங்கள்ல பதிவிட்டு திருமணத்தை உறுதி செஞ்சிருக்காங்க. இந்த திருமணத்துல அவங்களோட குடும்பத்தினர் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் மட்டுமே பங்கேற்றுள்ளனர். Samantha மற்றும் ராஜ் நிதிமோருவின் திருமணத்திற்கு பலர் தங்களது வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. Samantha வின் இரண்டாவது திருமணம் தான் தற்போது சமூக வலைதளங்கள்ல பெரும் பேசு பொருளாகியுள்ளது. இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. ECRTV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.